ரொம்ப ரொம்ப பழைய ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல ஒரு அழகான கோயில் இருந்துச்சு. அந்த கோயில்லாம் அருணா இருந்தா. அருணான்னா கோயில் யானை. தினமும் கோயில குளத்துல குளிச்சு மின்னுன்னு இருப்பான். ரொம்ப அமைதியான யானை. அருணாவோட அறிவுக்கும் அமைதிக்கும் ஊர் மக்கள் எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்க. அமைதியோட சின்னமா இருக்கிற அருணாவை பார்த்தா மக்களுக்கு ஒரு விதமான பலம் வரும். தினமும் ஜனங்க கோயிலுக்கு வந்து அருணாவுக்கு பழங்களும் பூக்களும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அருணாவும் மெதுவா அவங்க தலையில தும்பிக்கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவா. ஊர்ல யாருக்காவது என்ன கஷ்டம்னாலும் அருணாயிட்ட தான் ஓடி வருவாங்க. கோயில்ல இருக்கிற ஆலமரம் எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெரிய அறிவாளி அருணா. அவங்க கஷ்டத்தை கேட்டுட்டு அமைதியா பார்த்துட்டு சின்னதா ஒரு சத்தம் போட்டு அவங்களுக்கு வழி சொல்லுவான். ஹாய் போய்.